Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to சுவையும் ஆரோக்கியமும் சேனல். இன்றைக்கி கோஸ் பொரியலும் ரசமும் தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போது ஒரு பெரிய எலுமிச்சம்பழ சைஸில் புளி எடுத்து வச்சு ஊற வச்சுட்டேன். முன்னாடியே கொஞ்சம் தண்ணி சூடு பண்ணி அதில் புளியை நல்லா ஊற வச்சாச்சு. இதை ஃபஸ்ட்டு கரைச்சிடலாம் ரசத்துக்கு. நம்ம தக்காளி வந்து வேக வைக்க போகிறதில்ல, அப்படியே பச்சையாகவே கரைச்சி விடலாம். ஏன்னா நம்ம தக்காளி வந்து இந்த தக்காளி தான் எடுத்துருக்குறோம், அதனால் இது அவ்வளோ புளிப்பு இருக்காது. அதனால் புளி கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கிறேன். பாருங்கள், நல்லா புளியை வந்து கரைச்சி எடுத்தாச்சு. இதை வேஸ்ட் பண்ணிடலாம். நம்ம தக்காளி வந்து பச்சையாகவே வந்து வேக வைக்காமல் அப்படியே கரைச்சி எடுத்துடலாம். ஏற்கனவே நான் மிளகு ரசம் வந்து நான் போட்டிருக்கேன், நீங்கள் வேணாலும் போய் பாருங்கள். பாருங்கள், தக்காளியெல்லாம் நல்லா கரைச்சாச்சு. இது வேஸ்ட் பண்ணிடலாம். இப்போ தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாங்க. ரசம் தாளிச்சு விட்டுடலாம். இப்போ நம்ம வந்து ரசத்துக்கு வந்து மிளகு சீரகமெல்லாம் போல மிக்சியில் அரைச்சி போடுவோம் பாருங்கள், அதெல்லாம் பண்ண போகிறதில்ல. வெறும் ரசப்பொடி போட்டு தான் செய்ய போகிறோம். பூண்டு தட்டி வச்சுருக்குறோம். கொஞ்சம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை போட்டு தான் தாளிக்க போகிறோம். கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாங்க. கொஞ்சம் சீரகம், வெந்தயம் வந்து ஒரு 2-3 வெந்தயம் போட்டுக்கலாம். ஒரு கத்து கருவேப்பிலை, காய்ந்த மிளகாய் ஒரு 3-4 காய்ந்த மிளகாய் போட்டு கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு பூண்டு வந்து ஒரு 6-7 பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையே போட்டுட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள், இந்த மாதிரி ரசம் வச்சு பாருங்கள், ரசமே காலி ஆயிரும். சாப்பாட்டுக்கு ரசமே பத்தாது. மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. இப்போது தக்காளி புளியும் கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அதை ஊற்றிடலாம். வந்து நல்லா கொதி வரட்டுங்க. அதுக்குள்ளே வந்து cabbage poriyal தாளித்து விட்டுறலாம். ஆயில் எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தப்பருப்பும் போட்டு பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, வெங்காயம் இதெல்லாம் போட்டுடலாம்.
முடியாத பிள்ளைய வேலை செய்ய சொல்லுங்க.
கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாம். கல்லுப்பு கொஞ்சம் உப்பு போட்டிங்கன்னா வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரமாக வணங்கிடும். இப்போது கேபேஜ் போட்டுடலாம்.
மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம கல்லுப்பு நம்ம வெங்காயம் வணக்கும் போது போட்டிருக்கோம், அதனால் உப்பு போட வேண்டாம். கடைசியில் வேணால் பத்தலைன்னா போட்டுக்கலாம். தண்ணியும் ஊற்ற வேண்டாங்க, நல்லா எண்ணெயிலே வணக்கி விடுங்க. ஏன்னா கேபேஜு நம்ம கழுவுறோம் பாருங்கள், கழுவி தண்ணி வடிக்கிறோம், அதுலேயே கொஞ்சம் தண்ணி இருக்கும். நல்லா தண்ணி உடனே ஊற்றக்கூடாது. நல்லா இப்படி எண்ணெயில் வணக்கிட்டு லேசாக கையில் தெளிச்சுட்டா போதும். நம்ம 1.5 ஸ்பூனு ரசப்பொடி மாத்திரம் போட்டுக்கலாங்க. நம்ம மிளகு சீரகம்லாம் பவுட்ரு பண்ணி போடல, வெறும் நம்ம ரசப்பொடி மாத்திரம் தான் ரசத்துக்கு போட்டிருக்கோம். கல்லுப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. மல்லித்தழை கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மேலே நுர அப்படியே இதாக வரும்போது ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. நல்லா பாருங்கள், நல்லா இப்படி நுர கட்டி வருது. இது கொதிக்கக்கூடாது, ஆஃப் பண்ணிடலாம். இது கூட நீங்கள் கடலைப்பருப்பு வந்து ஊற வச்சு ஒரு விசில் விட்டு கூட இதில் போடலாம், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது ஒரு கை தண்ணி மாத்திரம் இப்போ தெளிச்சு விடலாம். இது ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கலாங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்கள், தண்ணி வந்து நம்ம லேசாக தான் தெளிச்சு விட்டோம். இப்போது ஒரு கை தேங்காய் போட்டு கொஞ்சம் மல்லித்தழை போட்டு, தேங்காய் போட்டு ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது, கேஸ் ஆஃப் பண்ணிடணும். கேஸ் ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்கள், சூப்பரான கோஸ் பொரியலும் ரசமும் ரெடி ஆயிடுச்சு. இது மத்தியானம் சாப்பாட்டுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவை மாறி சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.